வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம். ரோஜாவை தொடர்ந்து ராஜியும் சரவணனும் கிளம்புவதற்கு தயாரானார்கள். ராஜி, நீ இருந்துட்டு போ, நீ தான் சமையல் குறிப்பெல்லாம் கேட்டல்ல, நான் இப்போ உனக்கு எல்லாத்தையும் சொல்லித்தரேன், கேட்டுட்டு போகலாம் என்றாள் கங்கா. சரிக்கா என்று ரோஜாவை வழி அனுப்பி வைத்துவிட்டு ராஜி இருந்தாள். ரோஜா போகும்போது, ஏய் நாளைக்கு கிளம்பணுண்டி, போய் எல்லாத்தையும் எடுத்து ரெடி பண்ணிடுங்க என்று சொல்லிவிட்டு இவர்களிடத்திலும் நாளைக்கு ஹனிமூன் செல்வதை பற்றி சொல்லிவிட்டு கிளம்பினாள். ராஜி இருந்து சமையல் குறிப்புகளை எழுதி வாங்கி கொண்டாள். சரிக்கா, அப்படியே நாங்களும் கிளம்புறோம் என்றாள் அவள். சரி இரு ராஜி என்று விருந்துக்கு சமைக்கப்பட்ட சமையல்களை பார்சல் பண்ணி நைட்டு வீட்டில் போய் சாப்பிட்டுக்கோங்க என்று சொல்லி அவளுக்கு கொடுத்து விட்டார்கள். அவளும் வாங்கி கொண்டு வீட்டிற்கு சென்றாள். ராஜி, பயங்கரமான விருந்துல செம்மையா சமைச்சிருந்தாங்க, எல்லாமே சூப்பரா இருந்துச்சு ராஜி. ரொம்ப நாள் கழிச்சு வீட்டு சாப்பாடு அட்டகாசமா இருந்துச்சு என்றான் சரவணன். ஏன் அன்னைக்கு ரோஜா வீட்டில் சாப்பிடலையா? அன்னைக்கும் விருந்து சாப்பாடு தானே சாப்பிட்டீங்க என்றாள் ராஜி. ஆமா சாப்பிட்டோம், அவங்க சமையக்காரங்க வச்சு தானே சமைச்சாங்க, இது இவங்களே வீட்டில் சமைச்சாங்கல்ல, ரெண்டத்துக்கும் வித்தியாசம் இருக்கு ராஜி என்றான் சரவணன். ஆமா ஆமா, சமையல்காரங்க சம்பளத்துக்கு தான் சமைச்சிருப்பாங்க, இவங்க அன்போட சமைச்சிருப்பாங்க, அதுதானே வித்தியாசம் என்றாள் அவள். அக்கா நமக்கு குழம்பெல்லாம் கொடுத்து விட்டுருக்காங்கங்க என்றாள் ராஜி. ராஜி, அவங்கள கவனிச்சியா? எவ்வளவு ஒத்துமையா சந்தோஷமா ஒருத்தங்க மேல ஒருத்தங்க அன்பாகவும் அக்கறையாகவும் இருக்காங்க. ரோஜா ரொம்ப கொடுத்து வச்ச பொண்ணு. இந்த மாதிரி உறவுகளுக்குள்ள அவங்க வளர்ந்துருக்காங்க. பார்க்கவே சந்தோஷமா இருந்துச்சுல்ல. நம்மளையும் எந்த பாகுபாடும் இல்லாம பிரிச்சு பார்க்காம எப்படி கவனிச்சுக்கிட்டாங்க. இப்போ அந்த குடும்பத்துல நம்மளும் ஒருத்தங்களாயிட்டோம். இது வரைக்கும் நம்ம தனியா இருந்தாலும் இனி நம்மளோட குடும்பத்துல அவங்களையும் ஒருத்தவங்களா நம்ம நடத்தணும் ராஜி என்றான் சரவணன். ஆமாங்க, அவங்க அம்மா இறப்புக்கு முன்னாடி வரைக்கும் அவங்களுக்குள்ளேயும் நிறைய கருத்து வேறுபாடு முரண்பாடுகள்லாம் இருந்துச்சு. அவங்க அம்மா இறப்புக்கு அப்புறம் தான் அவ வாழ்க்கையில இப்படி ஒரு திருப்பு முனையே வந்துச்சு. எவ்வளவு கஷ்டத்தை அனுபவிச்சிருக்கா தெரியுமா? அவளோட வழி எனக்கு மட்டும்தான் தெரியும். கடவுள் எல்லாத்துக்கும் மருந்தாதான் மனோஜ் அண்ணாவை அவளுக்கு கணவராக கொடுத்துருக்கிறாரு. அவளும் எப்பவும் சந்தோஷமா இருக்கணுங்க. சரி சரி, நீங்க நைட்டு அவங்க கொடுத்து அனுப்பினதை சாப்பிட்டுக்கோங்க, நான் போய் நமக்கு நாளைக்கு தேவையானதெல்லாம் எடுத்து வைக்கிறேன் என்றாள் ராஜி. ஓ, நாளைக்கு கிளம்பணும்னு சொல்லிட்டல? ஆமா, அதை வேற ஞாபகப்படுத்திட்டியா? எனக்கு நீ பசியே எடுக்காது என்றான் சரவணன். ஆமாங்க, வயிற்றுல பசி இருக்காது, ஆனா உடம்புல தான் பசி எடுக்கும் என்றாள் ராஜி. கரெக்டா கண்டுபிடிச்சிட்டடி குட்டிமா. இப்போ சாப்பிட்டாலும் என்னால் நகரவே முடியாது போல. மதியம் சாப்பிட சாப்பிட சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம் போல தோணிட்டே இருந்துச்சு. என்னம்மா சமைச்சிருந்தாங்க? ஆமா, நீ கூட அவங்க கிட்ட சமையல் குறிப்பெல்லாம் கேட்ட போல என்றான் சரவணன்.
ஆமா, என் புருஷனுக்கு வாய்க்கு பிடிச்ச மாதிரி ரகரகமா சமைச்சு போடணும்ல, அதான் எல்லாத்தையும் எழுதி வாங்கிட்டு வந்திருக்கேன். அதை படிச்சு சமைச்சு சமைச்சு ஒரு நாள் அவங்கள மாதிரியே நானும் சமைப்பேன் பாருங்க, நீங்களே என்னை பாராட்டுவீங்க என்று. சமையல் விஷயத்துல எல்லாம் எனக்கு பிடிச்ச மாதிரி நடந்துக்கத்தான் ஆசைப்படுற, ஆனா இப்போ நான் ஆசைப்படுவதை மட்டும் கொடுக்கவே மாட்டேங்கிறியே என்றான் அவன். இப்போ என்ன உங்களுக்கு ஆசை என்றாள் ராஜி. சொன்னாதான் தெரியுமோ, உனக்கே புரியாதா என்றான் அவன். புரியுது புரியுது, நீங்க வயிற்றுக்கு துரோகம் பண்ணாம நல்லா சாப்பிட்டுட்டு வாங்க, நான் ட்ரெஸ் எல்லாம் எடுத்து பேக் பண்ணிட்டு இருக்கேன் என்றாள் ராஜி. சரி சரி போ, பின்னாடியே வரேன் என்றான் அவன். சாப்பிட்டு பொறுமையாவே வாங்க, அவசரம் ஒன்றும் இல்லை, எங்கேயும் ஓடிட மாட்டேன், இங்கே தான் இருக்கேன் என்று சொல்லிவிட்டு அறைக்குள் சென்றாள் அவள். இந்த பக்கம் யமுனாவும் கங்காவும் பேசிக் கொண்டிருந்தார்கள். அக்கா, இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சுல்ல, எல்லாரும் ஒன்னா ஒரே இடத்துல கூட்டு குடும்பமா இருக்கிறதுலயும் ஒரு சுகம் இருக்கத்தான் செய்யுது இல்லக்கா? ஆனா நிறைய பேருக்கு இது புரியறதே இல்லை. தனித்தனியா போய் ஒருத்தர் மூஞ்சி ஒருத்தர் பார்த்துட்டு அவங்களே சமைச்சு அவங்களே சாப்பிட்டுக்கிட்டு என்னக்கா வாழ்க்கை அது என்றாள் யமுனா. அந்த வாழ்க்கையும் சில பேருக்கு பிடிக்கத்தானே செய்யுதுடி என்றாள் கங்கா. கரெக்டு தான், நானே தனி கொடுத்தனம் தான் இருக்கேன், நான் மற்றவங்கள பத்தி பேசுறேன் என்றாள் யமுனா. அப்போது அங்கு வீரா வந்தான். வாங்க வீரா, சாப்பாடெல்லாம் எப்படி இருந்துச்சு, நல்லா சாப்பிட்டீங்களா என்று கங்கா கேட்க, சாப்பாட்டை பத்தி கேட்கணுமா நீ, வேற லெவலா இருந்துச்சு என்றான் வீரா. அப்புறம் அண்ணி, உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணும், அண்ணன் இல்லையா என்றான். இருக்காரு, பக்கத்துல கடைக்கு போயிருக்காரு, இப்போ வந்துடுவாரு. என்ன ஏதாவது முக்கியமான விஷயமா என்றாள் கங்கா. இல்ல அண்ணி, எல்லாம் நல்ல விஷயம்தான். ரோஜா ஒரு ஐடியா கொடுத்தாங்க, நல்ல யோசனையா தோணுச்சு, அதான் பட்டுன்னு பேசிட்டு சட்டுன்னு ஒரு முடிவு எடுத்துடலான்னு வந்தேன் என்றான் வீரா. அப்படி என்ன உங்க குழந்தைய உங்ககிட்ட சொல்லிட்டு போனா என்றாள் யமுனா. சொல்றேன், அதுக்கு சொல்றேன் அதுக்கு தானே வந்திருக்கேன் அண்ணி. நம்ம இங்கேயே தான் இருக்கோம், ஹோட்டலுக்காக நிறைய உழைக்கிறோம், ரெஸ்டே இல்லாம கூட உழைச்சிருக்கோம். நம்ம ஏன் ஒரு ரெண்டு நாள் எங்கேயாவது கிளம்பி வெளியில சந்தோஷமா போயிட்டு வரக்கூடாது, ஒரு ரிலாக்ஸா இருக்கும்ல என்றான் அவன். ஓ, ரோஜா ஹனிமூன் போகவும் உங்களுக்கும் ஹனிமூன் ஆசை வந்துடுச்சா? அதுக்கு நீங்க ரெண்டு பேரும் போயிட்டு வர வேண்டியது தானே, எங்களையும் கூப்பிடுறீங்க என்றாள் கங்கா. அண்ணி, இது ஹனிமூன் எல்லாம் சொல்ல முடியாது, ஒரு டூர் மாதிரி வேணா சொல்லிக்கலாம், அதுக்கு நம்ம எல்லாரும் சேர்ந்து போகலாம், தப்பில்லை அண்ணி என்றான் வீரா. போகலாம் தான், நல்ல ஐடியா தான், ஆனா அத்தையால வர முடியுமான்னு தெரியலையே, அவ்வளவு தூரம் அவங்கள தனியா விட்டுட்டு நம்ம மட்டும் போக முடியாதுல்ல. ஒன்று செய்யுங்க, பேசாம நீங்க ரெண்டு பேர் மட்டும் போயிட்டு வாங்க என்றாள் கங்கா. பரவாயில்ல நீ, ஏதாவது கார் ரெடி பண்ணலாம், பக்கத்துல எங்கேயாவது கொஞ்ச தூரம் மட்டும் போயிட்டு வந்துடலாம் என்றான்.
சரி சரி, எதுவா இருந்தாலும் அவர் வரட்டும், கேட்டுட்டு முடிவு பண்ணலாம் வீரா என்று பேசிக்கொண்டிருக்கும் போதே கங்காவின் கணவர் வந்துவிட்டார். என்னங்க, உங்களுக்காகத்தான் எல்லாரும் காத்துக்கிட்டு இருக்கோம் என்றாள் கங்கா. எனக்காகவா? என்னம்மா விஷயம் என்றார் அவர். ஒன்றும் இல்லை, வீரா ஒரு விஷயம் சொன்னாரு, நல்ல விஷயமா தான் சொல்லியிருக்காரு. ஆனா உங்க முடிவை கேட்கத்தான் நாங்கெல்லாம் வெயிட் பண்றோம் என்றாள். என்ன விஷயம் சொல்லுங்க என்றார் கங்காவின் கணவர். ஒன்றும் இல்லைங்க, நம்ம எல்லாம் சேர்ந்து எங்கேயாவது டூர் போகலான்னு வீரா சொல்றாப்ல. அத்தை அவ்வளவு தூரமெல்லாம் பயணம் செய்ய முடியுமா? அதனால தான் அவங்க ரெண்டு பேரையும் மட்டும் நான் போக சொல்றேன். இல்லைன்னு பிடிவாதமாக நம்மளும் வரணும்னு சொல்றாரு. அதுதான் உங்களை கேட்டுட்டு பதில் சொல்றேன்னு சொல்லிட்டு இருந்தேன். நீங்களும் வந்துட்டீங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க என்றாள் கங்கா. என்ன திடீர்னு என்றார் அவர். ஒண்ணுமில்ல, எல்லாருமே உழைச்சிக்கிட்டே இருக்கவங்க தான். நமக்கும் கொஞ்சம் ஓய்வு தேவைப்படுதுல்ல. இந்த மாதிரி அப்பப்போ எங்கேயாவது போயிட்டு வந்தாதானே மனசுக்கு ஒரு மாதிரி ரிலாக்ஸா இருக்கும். அதனால தான் என்றாள் கங்கா. சரி சரி போகலாம், ஆனா அம்மாவை என்ன பண்றது என்று யோசிக்கும் போதே கங்காவின் மாமியார் வந்து விட்டார். என்ன என்னைய பத்தி ஏதோ பேசிட்டு இருக்க மாதிரி தெரியுது, என்ன விஷயம் என்றாளா லக்ஷ்மி அம்மாள். ஒன்றும் இல்லைம்மா, எல்லாரும் டூர் போகலான்னு சொல்றாங்க. ஆனா உங்களால அவ்வளவு தூரம் டிராவல் பண்ண முடியாதுல்ல, அதை தான் அவங்கள மட்டும் போக சொல்றோம். கார்ல தான் போறதா சொல்றாங்க. உங்களால அவ்வளவு தூரம் உட்கார்ந்து வர முடியுமா என்றான் அவன். ஐயோயோ, என்னால முடியாதுப்பா என்றாள் கங்காவின் மாமியார். ஏமா எல்லாரும் போகணும்னு ஆசைப்படுறாங்க, நீங்க வந்தீங்கன்னா சந்தோஷமா போயிட்டு வரலாமே என்றான். இங்க பாருடா தம்பி, நீங்க நாலு பேரும் போயிட்டு வாங்க. உன் பையனை கூட நான் பாத்துக்கிறேன். நாங்க ரெண்டு பேரும் இங்க வீட்டில் இருக்கோம். அதான் அக்கம் பக்கத்துல உள்ளவங்க எல்லாம் நல்லா பழகிட்டாங்கல்ல, அவங்க தான் துணைக்கு இருக்காங்கல்ல. நீயும் கல்யாணம் ஆனதுலேருந்து இவளை எங்கேயுமே கூட்டிட்டு போனதில்ல. கூட்டு குடும்பத்துல வந்து மாட்டிக்கிட்டு அந்த குடும்பத்துக்காக உழைச்சி மாடா தேஞ்சு போனா இந்த கங்கா. இப்பதான் உங்க வாழ்க்கையிலையும் ஏதோ ஒரு நல்ல விஷயம் நடக்குது, அதை நீங்க அனுபவிங்கப்பா. நான்லாம் வாழ்ந்து முடிச்சவ, எனக்கு என்ன இப்போ டூருக்கு அவசியம்? நான் பிள்ளைய பார்த்துக்கிட்டு இங்கேயே இருக்கேன், நீங்க எல்லாம் போயிட்டு வாங்க என்றாள் லக்ஷ்மி அம்மாள். இல்லம்மா, அவன் இருக்க மாட்டான், உன்னை எப்படிம்மா தனியா விட்டுட்டு போறது என்றார் கங்காவின் கணவர். நான் இருந்துக்கிறேன்டா, எனக்கு என்ன தனியா இருந்து பழக்கம் இல்லையா என்ன? அதான் சொல்றேல்ல, இங்க இவ்வளவு பேர் இருக்காங்க, என்னை பார்த்துக்க மாட்டாங்களா? நீங்க சந்தோஷமா போயிட்டு வாங்கப்பா. இனி உங்க வாழ்க்கையில நான் குறுக்கே நிக்க மாட்டேன். உங்களுக்கு எந்த வகையிலையும் இடையூறா நான் இருக்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டேன்ப்பா. எனக்காக யோசிச்சுட்டு உங்க சந்தோஷத்தை நீங்க இழக்க வேண்டாம். நீங்க பேசியிருந்தபடி இங்க இருந்து கிளம்புங்க, நான் இங்க இருந்து பாத்துக்கிறேன். ரெண்டு நாள் தானே, தனியா இருக்க முடியாதா என்ன? அது மட்டும் இல்லை, நான் பெத்த பிள்ளைங்க என்னை பொண்டாட்டி பேச்சை கேட்டுட்டு வீட்டை விட்டு துரத்தி விட்டுட்டானுங்க. நான் வளர்த்த பையன் நீ, என்னைய தங்க தங்கமா தாங்குற. ஒருவேளை நீயும் என்னை ஏத்துக்கலைன்னா அதே ரோட்ல நான் எங்கேயாவது பிச்சை தான் எடுத்திருப்பேன். இப்போ நீ என்னை எவ்வளவு கௌரவமா வச்சிருக்க, எனக்கு இங்க தனியா இருக்க என்ன பயமா என்றாள் லட்சுமி அம்மாள்.
சரிம்மா, நீ பத்திரமா இருப்பேன்னா எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீ என்ன சொல்ற கங்கா என்றார் அவர். எனக்கு அத்தை வந்தா நல்லா இருக்கும்னு தோணுதுங்க. அத்தை நீங்க எங்க கூட வரலாமே என்றாள் கங்கா. இங்க பாருமா கங்கா, இது உன் வாழ்க்கை. உனக்கு எது சந்தோஷமா இருக்கோ அதை நீ தாராளமா செய்யலாம். நான் என்ன நினைப்பேன், விட்டுட்டு போனா என்ன நினைப்பாங்க, இதெல்லாம் நீ யோசிக்கவே கூடாது. நீ சந்தோஷமா போயிட்டு வாமா என்றாள் கங்காவின் மாமியார் லக்ஷ்மி அம்மா. சரிங்க அத்தை என்றாள் கங்கா. அப்போ சரி, நம்மளும் நாளைக்கு கிளம்பலாமா என்றான் வீரா. நாளைக்கா தம்பி, நாளை கழிச்சு கிளம்பிடலாம், கார் எடுத்துக்கலாம் என்றாள் கங்கா. என் ஃப்ரெண்டோட கார் இருக்கண்ணி, டிரைவர் மட்டும் போட்டுட்டு நம்ம போயிட்டு வந்துடலாம் என்றான் வீரா. ஒரு வழியாக குடும்பத்தோடு வெளியில் போகலாம் என்று அவர்களும் பயணத்திற்கு ரெடியானார்கள். ரோஜா தேவையான அனைத்து சாமான்களையும் எடுத்து வைத்துக் கொண்டிருந்தாள். மனோஜ் மேலே வந்தான். என்னடி பொண்டாட்டி, எல்லாம் எடுத்து வச்சிட்டியா என்றான். இப்பதாங்க ஒன்னொன்னா எடுத்து வைக்கிறேன், எதையாவது மறந்துட போறேன். உங்களுக்கு என்ன தேவையோ எல்லாத்தையும் சொல்லிடுங்க, எல்லாத்தையும் சேர்த்தே எடுத்து வச்சிடுறேன் என்றாள் ரோஜா. நாம் என்ன இங்கே கல்யாணத்துக்கு அப்புறம் என்னத்தை எடுத்து வைக்க போற? ஒன்றும் எடுத்து வைக்க தேவையில்லை, போயிட்டு ரூம்ல தான் இருக்க போறோம், அதுக்கு எதுக்குடி ட்ரெஸ் எல்லாம் என்றான் மனோஜ். ரோஜா, நாளைக்கு நேரம் நம்ம ரெண்டு பேரும் ஹனிமூன் போய் நிறைய கனவு இருக்குடி எனக்கு என்றான் மனோஜ். என்னங்க ஹனிமூன் போய் என்ன பண்ண போறீங்க? புதுசா ஏதாவது பண்ண போறீங்களா? ஏங்க நம்ம வீட்டில் இருக்க மாதிரி தான் அங்கேயும் போய் இருக்க போறோம். ஹனிமூன்னா என்ன ஸ்பெஷலாக பேசிட்டு இருக்கீங்க என்றாள் ரோஜா. உனக்கு ஏதாவது புரியுதா? நீயும் நானும் மட்டும் யாரோட தொல்லையும் தொந்தரவும் இல்லாமல் எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் ஒரு நிமிஷம் கூட பிரியாமல் சேர்ந்து இருப்போண்டி, அதாண்டி ஹனிமூன் என்றான் அவன். இங்கே மட்டும் என்னவா, ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இருக்கிறோம், எங்கே பிரிஞ்சா இருக்கிறோம் என்றாள் அவள். உனக்கு என்னத்தை சொல்லி புரிய வைக்கிறதுன்னு தெரியல ரோஜா. இங்கே இருந்தா நீ என்ன சொல்ற? கீழே மாமா இருக்காரு, மேலே நீங்க தூங்குறீங்க. கீழே மாமா வந்துட்டாரு, நீங்க அங்கே போங்க, இங்கே வாங்க, சமைக்கிறேன் எடுக்கிறேன்னு நீ என் கூடவேவா இருக்க? ஆனால் அங்கே அந்த மாதிரி எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்காது. அது மட்டும் இல்லை, நான் உனக்காக ஒரு ட்ரெஸ் எடுத்து வச்சிருக்கேன், நீ அதை என் முன்னாடி தாராளமாக போட்டுக்கலாம். ஆனால் இந்த வீட்டில் அதை நீ போட்டுட்டு சுத்த முடியுமா? இதெல்லாம் ஹனிமூனில் மட்டும்தான் நடக்கும். அதனால தாண்டி அது பேர் ஹனிமூன். நீங்கள் பேசுகிறது எனக்கு ஒன்றும் புரியல தான். ஏதோ பெரிய திட்டத்தோட தான் கிளம்புறீங்கன்னு மட்டும் தெரியுது. உங்கள் கூட வரவே பயமாக இருக்குது. என்னை என்னெல்லாம் படுத்தி வைக்க போறீங்களோ கடவுளே என்றாள் ரோஜா. ஏண்டி, ஒவ்வொரு பொண்ணும் புருஷன் கூட வெளியில தனியாக போகிறத நினச்சி எவ்வளவு பெருமைப்படுவா, சந்தோஷப்படுவா. ஆனால் நீ என்னைய காப்பாத்து கடவுளேன்னு வேண்டிக்கிட்டு இருக்க. என் கூட வர உனக்கு விருப்பம் இல்லையா? அப்போ சரி, நீ இரு, நான் வேற யாரையாவது கூட்டிட்டு போறேன் என்றான் அவன். என்னது, ஹனிமூனுக்கு என்னைய விட்டுட்டு வேற யாரையாவது கூட்டிட்டு போவீங்களா? கொழுப்பு தான் உங்களுக்கு, சொல்லுவீங்களா சொல்லுவீங்களா என்று அவனை செல்லமாக அடித்தாள் ரோஜா.
அவன், ஏ விடுடி, சும்மா சொன்னேன்டி, உனக்காக தாண்டி சொன்னேன், அடிக்காதடி, வலிக்குதடி ரோஜா என்றான் மனோஜ். வலிக்குதா வலிக்குதா, நல்லா வலிக்கட்டும், அப்படித்தான் எனக்கும் வலிக்குது உங்க வார்த்தை என்றாள் ரோஜா. விளையாட்டுக்கு சொன்னதையே உன்னால தாங்க முடியலையே ரோஜா, நிஜமா நான் அப்படிப்பட்ட கேரக்டரா இருந்தா நீ என்ன பண்ணுவ என்றான் மனோஜ். நீங்க அப்படி இருக்க மாட்டீங்க தான், எனக்கு தெரியும், உங்களை பத்தி என்னால அப்படி யோசிக்க கூட முடியாது என்றாள் ரோஜா. I love you D பொண்டாட்டி, என் மேல நீ வச்சிருக்க நம்பிக்கைக்கு என்றான் அவன். I love you two அத்தான் என்று அவனை இழுத்து தன் மடியில் போட்டுக்கொண்டாள் ரோஜா. பின்பு அங்கே பழம் நழுவி பாலில் விழுந்தது. விட்டு விடுவானா மனோஜ்? அவளை இறுக்கி அணைத்து கொண்டான். என்னங்க இப்பவே ஆரம்பிச்சிட்டீங்களா என்றாள் ரோஜா. இப்போ இதை அழகா தொடங்கியவள் நீதானே, எனக்கே எனக்குன்னு என் வாழ்க்கையோட விடியலும் நீதானே. நீங்கி விடாதே ரோஜா, நீண்டு கொண்டே இருக்கட்டும் இந்த இரவு உன்னுடன் என் பேரன்புக்காரியே என்றான். இந்த பேச்சுக்கெல்லாம் ஒன்றும் குறையில்லை, பேச்சை நிறுத்திட்டு லைட்டை ஆஃப் பண்ணுங்க என்றாள் அவள். பொண்டாட்டி நீ ஓகேவா என்றான் மனோஜ். ம் என்று தலையசைத்தாள் ரோஜா. அன்றிரவும் இன்ப சுகத்தை அனுபவித்தான் மனோஜ். மறுநாள் காலை விடிந்தது. ரோஜா எழுந்து ஹனிமூன் செல்வதற்கு ரெடியாகி கொண்டிருந்தாள். அப்போது கங்கா அவளுக்கு ஃபோன் பண்ணினாள். ஹலோ அக்கா, என்னக்கா இவ்வளவு காலையில ஃபோன் பண்ணியிருக்கீங்க என்றாள் ரோஜா. என்னடி ரோஜா, என்ன பண்ணிட்டு இருக்க, கிளம்பிட்டீங்களா என்றாள் கங்கா. இப்போதான் கிளம்பிக்கிட்டு இருக்கோம், அவர் தூங்கிட்டு இருக்காரு, இன்னும் கொஞ்சம் டைம் இருக்கு என்றாள் ரோஜா. சரிடி ரோஜா, பார்த்து பத்திரமா சந்தோஷமா போயிட்டு வாங்க. அப்புறம் நீயும் வீரா கிட்ட நாங்கள் வெளியில போறத பத்தி பேசி இருந்திருப்ப போல, நைட்டு எல்லாரும் பேசி ஒரு முடிவு பண்ணிட்டோண்டி, நாங்களும் வெளியில போகலாம்னு என்றாள் கங்கா. ஓ சூப்பர்க்கா, ரொம்ப சந்தோஷம், சந்தோஷமா போயிட்டு வாங்க. அக்கா எப்ப கிளம்புறீங்க என்றாள் ரோஜா. நாளைக்கு போகலான்னு சொல்லியிருக்கேன்டி, அத்தை தான் வரலன்னு சொல்லிட்டாங்க, நாங்க ரெண்டு பேரும் மட்டும்தான் கிளம்புறோம் என்றாள் கங்கா. அப்படியா, அத்தை வரலையா, என்னாச்சு, எப்படி போறீங்க என்றாள் ரோஜா. வீரா தெரிஞ்சவங்களோட காரை கேட்குறேன்னு சொல்லியிருக்காரு, கார்ல தாண்டி போற மாதிரி ஐடியா, ஆனா அத்தை அவ்வளோ தூரம் எல்லாம் வர முடியாது, நீங்க போயிட்டு வாங்கன்னு சொல்லிட்டாங்க என்றாள் கங்கா. ஏங்கா யாரோட காரையே கேட்குறீங்க, இங்கே தான் மாமா வீட்லேயே பெரிய கார் இருக்கே, டிரைவரும் இருக்காரு, நீங்க இங்கேயே எடுத்துட்டு போகலாமே, என்னாச்சுக்கா என்றாள் ரோஜா. இல்ல ரோஜா, அதெல்லாம் வேண்டாம், வீரா பார்த்துப்பாரு என்றாள் கங்கா.
அக்கா, நீங்கள் எதுவும் சொல்லக்கூடாது, நான் மாமா கிட்ட பேசுகிறேன். அவர் இன்னும் எழுந்திருக்கலை. அவர் எழுந்ததும் பேசிட்டு உங்களுக்கு தகவல் சொல்கிறேன். நீங்கள் நம்ம கார்லேயே போயிட்டு வந்துடுங்க. போயிட்டு யமுனாக்காவையும் வீராவையும் நல்லபடியாக பார்த்துக்கோங்கக்கா. இப்போ அவங்க மனநிலை சரியாக இல்லை, அதனால தான்க்கா அவங்கள வெளியில் போயிட்டு வர சொன்னேன். அக்காவுக்கு குழந்தைங்கிற கவலை மனசை அரிக்க ஆரம்பிச்சிடுச்சு. நீங்கள் அவங்களுக்கு புரிகிற மாதிரி கொஞ்சம் எடுத்து சொல்லுங்கக்கா. எதுவும் இன்னும் கையை விட்டு போகலை. கண்டிப்பாக கடவுள் அவங்களுக்கு குழந்தை வரம் கொடுப்பார். அதை யமுனா அக்காவுக்கு புரிய வைங்கக்கா என்றாள் ரோஜா. ஓஹோ, அதனால தான் நீ வீரா கிட்ட இப்படி ஒரு பிளானை சொன்னியா? ஓகே ரோஜா, நான் அவளை பார்த்துக்கிறேன். நீ அதெல்லாம் எதுவும் யோசிக்காம மனோஜ் கூட சந்தோஷமா போயிட்டு வா. சரி, போனை வச்சிடவா என்றாள் கங்கா. அக்கா ஒரு நிமிஷம், மாமா கிட்ட நான் பேசினதுக்கு அப்புறம் வீராவை உங்க ஃப்ரெண்டு கிட்ட பேச சொல்லுங்க. இப்போ எதுவும் கார் கேட்க வேண்டாம், நான் மாமா கிட்ட பேசிட்டு சொல்றேன் என்று ரோஜா சொல்ல, ஓகேடி, வீரா கிட்ட நான் சொல்லிக்கிறேன் என்று போனை வைத்தாள் கங்கா. யமுனாவிற்கு குழந்தை வரம் வேணும்னு நம்மளும் கடவுள்கிட்ட வேண்டிக் கொள்வோம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. பொறுத்திருந்து நாளை பார்ப்போம். நன்றி, வணக்கம். நிறைய கஷ்டப்பட்டு தான் இந்த கதையை நான் எழுதி உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்குறேன். ஆனால் என்னோட முயற்சிக்கு பலன் இருக்கானா கண்டிப்பாக கிடையாதுன்னு தான் சொல்லுவேன். உங்கள் சப்போர்ட் இல்லாமல் எதுவுமே என்னால் செய்ய முடியாது. ப்ளீஸ் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த லைக் பட்டனை மட்டும் தட்டிட்டு போயிடுங்க.